ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வீடியோ போடுறதுக்கு மெயின் ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேரோட அந்த அழுகை, நிறைய பேரோட மணி லாஸ், அந்த அவங்களோட இந்த இதுதான் வந்து இந்த வீடியோவே போட தூண்டுச்சு. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு 2 வாரமாகவே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட கோர்சஸ் அவைலபிளாக இருக்குது இல்லையா? ஸோ அந்த கோர்சஸ்லாம் பார்த்துட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் உண்மையாக தான் கோர்ஸ் எடுக்கிறீங்களா இல்லையா, அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வருது. அப்புறம் நான் நிறைய இடத்துல வந்து ஏமாந்துருக்கேன், இந்த மாதிரி கோர்ஸ் வந்து சொல்லித்தரேன்னு சொல்லிட்டு நிறைய மணி வந்து என்கிட்டேருந்து வாங்குறாங்க, பிடுங்குறாங்க அப்படின்ற மாதிரி. அப்புறம் அது ஃப்ரீயாக தரேன், இது ஃப்ரீயாக தரேன், இந்த மாதிரி சொல்லி காசு ரொம்ப வாங்குறாங்க அப்படின்ற மாதிரி. அப்புறம் வந்து கோர்ஸ் வந்து இத்தனை நாள் தான் அப்படின்ட்டு சொல்கிறாங்க, ஆனால் ரொம்ப டைம் எடுக்கு, பாதி கிளாஸ்லேயே ஸ்டாப் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து அவங்களோட இஷ்யூ வந்து சொல்லியிருந்தீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வீட்டிலேருந்தே ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, ஏதாவது ஒரு கோர்ஸ் கற்றுக்கிட்டு பண்ணால், ப்ராப்பராக கற்றுக்கிட்டு பண்ணால் நல்லா இருக்கும்ன்ட்டு நீங்கள் நினைப்பீங்க. ஸோ இப்போ வந்து நிறைய ஆன்லைன் கோர்சஸ் வந்து நிறைய அவைலபிளாக இருக்குது. அந்த வகையில் எப்படி வந்து கோர்ஸை வந்து சூஸ் பண்ணணும் அப்படின்றது இப்போ வந்து ஆன்லைனில் நிறைய இது வந்து காம்படிஷன் நிறைய அதிகமாகிடுச்சு. ஆனால் நம்ம எல்லாத்துலேயும் போய் கற்றுக்கிட்டு கற்றுக்கிட்டு போய் ஏமாந்துட்டு இருக்கக்கூடாது. ஒரு கோர்ஸ் எடுக்கிறோம் அப்படின்னா எப்படி வந்து அந்த இன்ஸ்டிடியூவை நம்ம கற்றுக்கிற இடத்த எப்படி சூஸ் பண்ணணும் அப்படின்றத வந்து எனக்கு தெரிஞ்சதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் சேரக்கூடிய கோர்ஸ் போய் சேர்றீங்கல்ல, அவங்கக்கிட்ட கோர்ஸோட டீட்டெயில் முதல்ல நீங்கள் கேளுங்க. எடுத்த உடனே வந்து பேமெண்ட் வந்து பண்ணாதீங்க. ஏதாவது வீடியோ போட்டிருப்பாங்க, ஆட் போட்டிருப்பாங்க, இந்த நம்பருக்கு பே பண்ணணும், பே பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க, கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் இது பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு யார் அந்த போஸ்ட்டு போட்டிருக்காங்களோ முதல்ல அவங்கக்கிட்ட போய் கேளுங்க. அதை ஒரு ஆர்குமெண்ட் வச்சுக்கோங்க. அட்லீஸ்ட் ஒரு 1 டே யாச்சும் ஒரு இதில் ஒரு ஆர்குமெண்ட் வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து பேமெண்ட் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் காலாவது பண்ணுங்கள். எனக்கெலாம் நிறைய பேர் கால் பண்ணி கேட்குறீங்க, அந்த மாதிரி காலாவது பண்ணிடுங்க. First thing. இன்னொன்று வந்து நீங்கள் இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா, இது ஃப்ரீ, கிட்டு ஃப்ரீயாக தரோம், அது தரோம், இது தரோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்படி ஃப்ரீயாலாம் எங்கேயுமே தரமாட்டாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், யாராவது அவங்க காசை வச்சு அதில் வந்து ஃப்ரீயாக கிட்டு இது பண்ணுவாங்களா? இல்லை. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒன்றும் இல்லை, நான் ஆல்ரெடி வீடியோஸ் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். ஒரு கோர்ஸோட ஃபீஸ் வந்து 1000 வைங்களேன். இப்போ சோப் மேக்கிங் கோர்ஸ்லாம் வந்து 1000 வைங்க. அந்த 1000க்கு இப்போ அதுக்கு கிட்டு வந்து நிறைய தேவைப்படும், அந்த பிளெண்டரு அது இது தேவைப்படும். ஸோ அந்த கிட்டும் நாங்கள் கொடுக்குறோம், ஃப்ரீயாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கும் சேர்த்தே உங்ககிட்ட காசு வாங்கிப்பாங்க. அது கோர்ஸில் எப்படி வாங்குவாங்கன்னா, நீங்கள் இப்போ பிளெண்டர் மட்டும் தராங்கன்னா, பிளெண்டர் வெளியே வாங்குறீங்கன்னா 1000 1500 இருக்கும். ஆனால் எங்கள் கோர்ஸுக்குள்ளே பிளெண்டரும் சேர்த்து தர்றாங்கன்னா, இப்போ கோர்ஸ் 1000ன்னா அந்த பிளெண்டருக்கு 2000 ரூபா வச்சுருவாங்க. அப்போ 3000 ரூபா ஃபீஸாக சொல்லிடுவாங்க. ஆனால் நம்மக்கிட்ட சொல்கிறது எப்படின்னா பிளெண்டர் ஃப்ரீன்னு சொல்லுவாங்க. ஸோ இது சூஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ அப்படின்னா வந்து உடனே போய் ஜாயின் பண்ணுறது அந்த மாதிரி இது பண்ணாதீங்க. அது ஒன்று. அப்புறம் வந்து நம்மக்கிட்ட நிறைய பேர் கோர்ஸுன்னு வர்றவங்க வந்து புக்கு அவைலபிளாக இருக்கா, புக்கு இருக்கா, புக்கு இருக்கா, இதான் கேட்குறீங்க. ஆக்சுவலாக ஒரு இன்ஸ்டிடியூட் வந்து நம்ம ரன் பண்ணுறோம் அப்படின்னா என்னென்னா ஒரு ரூல் வச்சுப்பாங்க. அதாவது பேமெண்ட்டுக்கு அப்புறம் கோர்ஸ் இத்தனை நாள் இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு ரூல்ஸ் வச்சுருப்பாங்க. நோட்ஸ் எடுக்கணும், அந்த நோட்ஸ் அவங்களுக்கு சென்ட் பண்ணணும், அதே மாதிரி வீடியோ சென்ட் பண்ணணும். இதுதான் நம்ம ரூல்ஸுமே. புக் இருக்குது அப்படின்னா ஜஸ்ட் அவங்க அந்த புக்கில் இந்தந்த பார்ட்டிஷன் இருக்குது, புக்கை பார்த்து நீங்களே நம்மளே கற்றுக்க மாதிரி இருக்கும், சரிங்களா? புக்கு கொடுத்தாங்க அப்படின்னா உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்ப்ளனேஷன் அவ்வளோ அதிகமாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்களா அப்படின்னா அது கொஸ்டின் மார்க் தான். ஒரு சில இதை மட்டும் கொடுத்துட்டு மீதி வந்து நீங்கள் புக்லேயே இருக்கும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க அப்படின்றவாங்க. இல்லைன்னா புக்கு கொடுக்கலன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்பாங்க. ஸோ நம்ம கோர்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து புக்கு எதுக்குமே இருக்காது. ஆனால் உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து கிளாஸில் நோட்ஸ்லேருந்து எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு நான் எழுதியே காமிச்சிருப்பேன். கேல்குலேஷன்லாம் வந்துட்டு உங்களுக்கு மெயினாக கேல்குலேஷன், அந்த ஃபார்முலா அதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கலாம். எக்ஸ்ட்ரா நான் சொல்கிற டிப்ஸை நீங்கள் பார்த்துட்டு அப்படியே எழுதி வச்சுக்கலாம். நீங்களே நோட்ஸ் எடுக்கிறது ரொம்ப பெட்டர். ஸோ இதுக்கு புக்கு தேவையில்லை. ஏன்னா நான் ஏன் அதை வந்து புக்கை அவாய்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு தனியாக வந்து ஒரு 500 வரும்னா, இப்போ கோர்ஸ் வந்து 2000 இருக்குன்னா 2500 ரூபான்றது எல்லார்கிட்டையும் இருக்குமா அப்படின்றது வந்து கொஸ்டின் மார்க். இருக்கிறவங்க பே பண்ணி இது பண்ணிப்போம், இல்லாதவங்க யோசிக்கக்கூடாது இல்லையா? அவங்க கரியர் இந்த காரணத்துக்காக டிலே ஆகக்கூடாது, அந்த ஒரு விஷயந்தான். ஸோ இதை மட்டும் சூஸ் பண்ணிக்கோங்க. புக் இருந்தால் தான் அந்த கோர்ஸ் நல்ல கோர்ஸு, புக்கு இல்லைன்னா அது ஒஸ்ட்டு அப்படிலாம் கிடையாது. அது ஒன்று. அப்புறம் ஃப்ரீயாக எங்கே கொடுக்குறாங்களோ அதுதான் போயிட்டு நல்ல கோர்ஸு, ஃப்ரீ இல்லைன்னா அவங்க ஒன்றுமே ஃப்ரீ தரல அந்த மாதிரி இது பண்ணாதீங்க. பேமெண்ட்டும் எடுத்த உடனே பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் யார்கிட்ட போய் படிக்க போகிறீங்களோ அவங்கள பற்றின ஒரு டீட்டெயில் வந்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் இப்போ ஃபீஸு பேமெண்ட் பண்ணி அந்த கோர்ஸ் இது பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்ககிட்ட சீக்ரெட்ஸ்னு இருக்கும், அது எல்லாருமே வச்சுருப்பாங்க. அது வந்து இப்போ இருக்கிற வேர்ல்டில் வந்து நேச்சுரல். ஆனால் ஒரு கோர்ஸுன்னு உங்ககிட்ட, அதாவது நீங்கள் போய் கற்றுக்குறீங்க, அவங்கக்கிட்ட போய் கற்றுக்குறீங்கன்னா அவங்க அந்த இன்க்ரீடியண்ட்டோட நேம் கண்டிப்பாக சொல்லணும், சரிங்களா? அதை ஏ இன்க்ரீடியன்ட், பி இன்க்ரீடியன்ட், இல்லைன்னா ஒன்றாவது இன்க்ரீடியன்ட், ரெண்டாவது இன்க்ரீடியன்ட்னு சொல்லிட்டு அதை மட்டும் சொல்லிவிட்டு அதை அவங்கக்கிட்டேயே வாங்க வைக்கிறாங்க அப்படின்னா அந்த மாதிரி இருக்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்படி அவங்கக்கிட்டே நீங்கள் வாங்கினாலும் அட்லீஸ்ட் அந்த இன்க்ரீடியண்ட்டோட நேமாவது தெரிஞ்சுக்கணும். ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் லைஃப் லாங் வந்து நீங்கள் ஓரளவு நல்லா ஒரு பிஸ்னஸ் டெவலப் பண்ணிட்டீங்கனாலும் அந்த இன்க்ரீடியண்ட்டோட பேர் தெரியாது. அதை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ஏ சேர்க்கணும், ரெண்டாவது பி சேர்க்கணும். அது அவங்கக்கிட்ட தான் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்கக்கிட்ட அந்த மெயின் இன்க்ரீடியன்ட், அதாவது அந்த ரா இன்க்ரீடியண்ட்டோட ரேட்டு மற்ற இடத்துல கம்மியாக இருக்கலாம் வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை வந்து யோசிச்சுக்கோங்க. ஸோ அதுதான் இன்க்ரீடியன்ட் நேம்லாம் சொல்லுவீங்களா, ரா இன்க்ரீடியன்ட் நேம்லாம் சொல்லுவீங்களா, அந்த மாதிரி கேட்டு ஜாயின் பண்ணுங்கள். நம்மளோட கோர்ஸ்லாம் வந்து இன்க்ரீடியன்ட் நேம் என்னென்ன சேர்க்கணும்னு சொல்லிடுவோம். ஏன்னா நிறைய சிஸ்டர்ஸ்லாம் வந்துட்டு சொல்லியிருக்காங்க, இப்படி இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ண இது ஏ பி சி டின்னு போட்டுருவாங்க, ஃபஸ்ட்டு ஏ சேர்க்கணும், செகண்ட் பி சேர்க்கணும், இந்த மாதிரி வந்து சொல்லிடுவாங்க.
இன்ன வரைக்கும் அவங்கக்கிட்ட தான் நான் வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்து கேர்ஃபுல்லாக இது பண்ணிக்கோங்க. என்ன இன்க்ரீடியன்ட் அப்படின்றது வந்துட்டு இது பண்ணணும். அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ நீங்கள் ஒரு ஒர்க் ஷாப்புக்கு இது பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க டூல்ஸ் எல்லாமே கொடுக்குறாங்க, மெட்டீரியல் எல்லாமே கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன ரெடி பண்ணுறீங்களோ அதை திரும்ப அவங்கக்கிட்ட கொடுத்துடணும். அவங்க அதை பிஸ்னஸாக பண்ணிப்பாங்க. அதாவது இப்போ ஒரு இன்ஸ்டிடியூட் ரன் ஆகிட்டு இருக்குது அப்படின்னா அங்கே அவங்க ஆள் வச்சு வேலை பார்க்கணும் இல்லையா? அப்படி பண்ணாமல் அவங்க வந்து இப்போ கோர்ஸாக இது பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ எனக்கு நான் இது பண்ணுறேன்னா எனக்கு கீழே 10 பேர் கோர்ஸுக்கு ஜாயின் பண்ணுறாங்கன்னா அந்த 10 பேரை நான் மூலத்தனமாக அவங்கள வேலையாட்களாக மாற்றுறேன். எப்படின்னா என்னோட கோர்ஸ் கற்றுக்குறாங்கன்னா அவங்களுக்கு நான் எல்லா பொருளும் சென்ட் பண்ணிடுவேன். அதுக்கு ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி வச்சுப்பேன். அவங்க செய்கிற பொருள் இவ்வளோ டாஸ்க்கு கொடுப்பேன். இப்போ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஹோம் ஒர்க் கொடுக்குறோம்ல அந்த மாதிரி கொடுப்பேன். எனக்கு இன்னன்னைக்கு இவ்வளோ க்ரீம் நீங்கள் மேக் பண்ணி அனுப்பணும், அதான் இன்றைக்கி உங்களோட ஒர்க்குன்னு. அவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம வந்து கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம், ஸோ மேம் சொல்கிறத கேட்கணும் அப்படின்ட்டு ஃபுல்லாக செஞ்சு சென்ட் பண்ணி அவங்களுக்கு அனுப்புவாங்க. பர்ஃபெக்டாக இருக்கும். ஆனால் அந்த மென்டார் எப்படி சொல்லி கொடுத்துருப்பாங்கன்னா, ஃபஸ்ட்டு ஏ ஆட் பண்ணுங்கள், பி ஆட் பண்ணுங்கள் அப்படின்ட்டு. நீங்கள் இந்த தப்பெல்லாம் பண்ணாதீங்க, உங்களால் முடிஞ்ச அதாவது உங்ககிட்டேருந்து எவ்வளோ இதை சுரண்ட முடியுமோ அந்த அளவு இது பண்ணிப்பாங்க. ஸோ அது வந்து கேர்ஃபுல்லாக இது பண்ணிக்கோங்க. அதுதான் நிறைய நான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு சிஸ்டர் இப்படி தான் சொன்னாங்க. கிட்டத்தட்ட வந்து நான் கோர்ஸ் ஜாயின் பண்ணேன், சோப் மேக்கிங் கோர்ஸுக்கு சொன்னாங்க. ஜாயின் பண்ணி என்னோடய கோர்ஸ் வந்து 7 டேஸில் முடிஞ்சிட்டு, ஆனால் 1 மந்த் வரைக்கும் எனக்கு எரர் பண்ணியிருக்கீங்க, திரும்ப செய்யுங்க திரும்ப செய்யுங்கன்னு எனக்கு சொல்லிகிட்டே இருந்தாங்க. பட் ஆனால் வந்து நான் கரெக்டாக செஞ்சேன், அவங்க சொன்னபடி எல்லாமே செஞ்சேன். 1 மந்த் வரைக்கும் கிட்டத்தட்ட அவங்களுக்கு மட்டுமே நான் ஒரு 2000 சோப் வந்து செஞ்சு இது பண்ணியிருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அதே கிளாஸில் இருக்கிற இன்னொருத்தங்கக்கிட்டேயும் அதே தான் இது பண்ணியிருக்காங்க. அப்படி அவங்க விசாரிக்கும் போது இவங்க வந்து ஃபோர்ஜரி பண்ணுறது அப்படி தெரிய வந்தது அப்படின்ட்டு சொன்னாங்க. இன்னொரு சிஸ்டர் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அவங்க வந்துட்டு எல்லா கோர்ஸுமே ஷாம்பு மேக்கிங், சோப்பு எல்லா கோர்ஸுக்குமே சேர்த்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களுக்கு அப்போ 1 மந்த் கோர்ஸு பாதி தான் ரன் பண்ணாங்களாம். அதுக்கப்புறம் வந்து இவங்களோட நம்பர்ஸ் எல்லாமே பிளாக் ஆயிடுச்சு, புக்கு எதுவுமே கொடுக்கல. பட் பேமெண்ட் எல்லாமே இவங்க ஃபுல் பேமெண்ட் பண்ணிட்டாங்க. சும்மா ஓரலாக அவங்களே கூகுளில் போயிட்டு வெப்சைட் எடுத்து அதை தான் வந்து அப்படியே டீச் பண்ணுற மாதிரி இருக்கும். பாதி கிளாஸ் தான் அட்டன் பண்ணேன், அடுத்து அவங்களுக்கு மெசேஜ் பண்ணாலும் பார்க்குறாங்க, நோ ரிப்ளை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஏன்னா ஆன்லைன்னு வரும்போது நீங்கள் இது எல்லாமே செக் பண்ணி இது பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த கோர்ஸு, இந்த காஸ்மெட்டிக்னு இல்லை, அதுவும் ஏன் கிட்டன்னு இல்லை, எங்கே போய் நீங்கள் கற்றுக்கிட்டாலும் பரவாயில்ல, சேஃப்டியாக கற்றுக்கோங்க. ஏன்னா மணின்றது இருக்கிறவங்களுக்கு ஓகே, இல்லாதவங்களுக்கு அந்த இதுதான். ஒரு சிஸ்டர்லாம் ஃபோன் பண்ணி நான் சொன்னேன்ல பாதியிலே கிளாஸ் வந்து இது பண்ணிட்டாங்கன்னு 15,000 வந்து பே பண்ணியிருக்காங்க. பே பண்ணி அவங்களுக்கு லாஸ்ன்னும் போது அது எவ்வளோ ஒரு வருத்தம். அவங்களோட எய்ம் என்னவாக இருந்திருக்கும், ஒரு படிச்சுட்டு ஒரு கரியரை ஸ்டார்ட் பண்ணலான்னு நினச்சிருப்பாங்க. பட் இந்த மாதிரி ஆன உடனே அவங்களுக்கு வந்து ரொம்ப இதுவாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஓகே ஃபைன், ஒரு நல்ல டிசிஷன் எடுத்திருக்கீங்க ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு. பட் அதுக்கு முன்னாடி என்ன தெரிஞ்சிருக்கணும்னு நான் சொல்லியிருப்பேன் அப்படின்னா, ப்ராப்பராக கற்றுக்கோங்க, எதுனாலும் ப்ராப்பராக கற்றுக்கோங்க. ஸோ இந்த கற்றுக்க போகிற இடத்தையும் ப்ராப்பராக ஐடென்டிஃபை பண்ணிக்கோங்க அப்படின்றத நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக எனக்கு இந்த ஐடியாலாம் இல்லை.
அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், இது வந்து எனக்கு தான் அந்த சிஸ்டர் மேலே கோவம் வந்துச்சு. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சிஸ்டர் நான் ஒரு 5000 ஸ்பெண்ட் பண்ணி சோப் மேக்கிங் கோர்ஸ் வந்து கற்றுக்கிட்டேன், நல்லா தான் சொல்லி கொடுத்தாங்க, ஆனால் நான் தான் ஒழுங்காக அதை நோட் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த கிளாஸை சரியாக அட்டன் பண்ணுறதா இருக்கட்டும், எனக்கு தெரிஞ்ச டவுட்டையே அவங்கக்கிட்ட கேட்காம இருந்தேன், எனக்கு இந்த டவுட்லாம் இருக்குன்னா அந்த டவுட் அவங்கக்கிட்ட கேட்காம இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் 5000 ரூபாய் கொடுத்து கற்றுக்கிட்டாலும் சரி, 1000 ரூபாய் கொடுத்து கற்றுக்கிட்டாலும் சரி, அந்த அன்னைக்கு ஒரு 7 டேஸ் கோர்ஸுன்னு சொல்கிறாங்கன்னா அந்த கோர்ஸை ஃபஸ்ட்டு ப்ராப்பராக கற்றுக்கோங்க. கற்றுக்கிட்டு நோட்ஸ் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நோட்ஸ் எடுக்க அவ்வளோ சிரமப்படுறீங்க, ஒரு ப்ராப்பரான கோர்ஸுன்னு வரும்போது நோட்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த 7 டேஸ் கோர்ஸ்னால் ஒரு ஒரு கோர்ஸ்லேயும் யோசிங்க, கேள்வியே யோசிச்சுக்கிட்டே இருங்க, என்னென்ன கேள்வி கேட்கலான்னு யோசிச்சு யோசிச்சு நிறைய கொஸ்டின் கேட்கும்போது தான் உங்களுக்கு பதில் நிறைய கிடைக்கும். அதே மாதிரி டெமோ செஞ்சு பாருங்கள் நீங்கள், சரிங்களா? ஒரு சாம்பிள் செஞ்சு நீங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணும்போது தெளிவாக இருக்கிற மாதிரி இருக்கும், எழுதும் போதும் தெளிவாக இருக்கிற மாதிரி இருக்கும், இமேஜின் பண்ணி பார்க்கும்போது, அதாவது இதுக்கப்புறம் இது சேர்க்கணும் அப்படின்னு பார்க்கும்போதும் தெளிவாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்களாக ஓனாக செய்யும்போது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்பில் செய்யும்போது தான் ஐயோ இதுக்கு எப்படி செய்யணும், இதுக்கு எப்படி செய்யணுன்ட்டு வரும். அதனால் உங்களுக்கு உங்களோட மென்டார் டைம் கொடுத்துருப்பாங்க. அதனால என்னோடய கோர்ஸில் வந்து டைம் கொடுத்துருவேன், இவ்வளோ இவ்வளோ டைம், எவ்வளோ டைம்னாலும் எடுத்துக்கோங்க, பட் செய்யுங்க, டவுட் இருந்தால் வந்துட்டு நீங்கள் கேளுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவேன். ஸோ அந்த டைமில் நீங்கள் டைம் எடுத்து ப்ராப்பராக கற்றுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த ப்ரிப்பேர் பண்ணும்போது டவுட் இருந்தால் உங்களோட மென்டார்கிட்ட கேளுங்க, அப்போ தான் வந்துட்டு தெளிவாகும். அதை மட்டும் கீப்பப் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து நான் அந்த சிஸ்டர்கிட்ட வந்து சொல்லியிருந்தேன், இது உங்கள் மேலே தப்பு, நீங்கள் தெளிவாக கற்றுக்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ இதுதான் நான் சொல்ல வந்தது. இதுதான் ஒரு கோர்ஸுன்னு போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் யோசிங்க, இந்தந்த ஸ்கேம்ஸ்லாம் நடக்கு. அதுக்கப்புறம் வந்து லிங்க்கு சென்ட் பண்ணி உங்களுக்கு லிங்க்கை டச் பண்ணி லிங்க்கை அனுப்பி அதை டச் பண்ணி அமௌண்ட்டு பே பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதே மாதிரி ஸ்கேனர் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் வந்து திங்க் பண்ணிக்கோங்க. நம்பர் இல்லைன்னா வந்துட்டு நம்பரில் நீங்கள் அமௌண்ட்டு பே பண்ணுறீங்கன்னா அந்த நம்பர் தானான்னு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் முடிஞ்ச வரைக்கும் அவங்களோட அக்கௌண்ட் நம்பர் கூட வாங்கி இது பண்ணிக்கோங்க. ஏன்னா இதையுமே ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, நம்பர் வந்து மாற்றி போட்டுட்டேன் ஸோ அப்படின்னுட்டு. அந்த மென்டார் வந்து 2 நம்பர் கொடுத்துட்டாங்களா, அந்த 2 நம்பரில் ஒரு நம்பருக்கு போட்டாங்களாம், அவங்க வரல அப்படின்னு சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி இஷ்யூ பண்ணுறாங்க அப்படின்னு. இதுக்கு எனக்கு என்ன சொல்யூஷன் தெரில. பட் இந்த மாதிரி ஸ்கேம் பண்ணுறவங்களாம் இருக்காங்க, நம்ம தான் சேஃப்டியாக இருக்கணும், சரிங்களா? அதனால் கோர்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இதுதான் செக் பண்ணிக்கோங்க. அந்த ஃப்ரீ மெட்டீரியல் கொடுக்குறது, கிளாஸ் டைமு, இதெல்லாம் வந்து செக் பண்ணி நீங்கள் வந்து கற்றுக்கோங்க. ஸோ எனிவே நம்மக்கிட்டேயுமே வந்துட்டு நிறைய கோர்சஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. Soap making workshop, shampoo making workshop, cream making workshop, lip balm making work ஷாப்னு இந்த மாதிரி நிறைய கோர்சஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு நீட் இருந்தது அப்படின்னா வந்து யூடியூப் அபவுட்டில் என்னோடய நம்பர் இருக்கும், நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு உங்களோட கோர்ஸை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? Anyway thank you so much.